ஆமாம் நண்பர்களே, மேலே தம்ப்நெயில் பார்த்தீங்களா? என்னன்னு தெரியுமா? ஆமாம், ஒரே நாளில் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. அதாவது ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு நாளே வந்துச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த சீக்ரெட் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? என்ன அப்படின்னா, அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃப்ராடு, பொய், பித்தலாட்டம் இது எல்லாமே செய்யணும். உண்மையை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வரவே முடியாது. எவ்வளோதான் நீங்கள் வந்து பாடுபட்டாலும் உழைச்சாலும் ஒன்றுமே இல்லை. யூடியூப்பில் நிறைய பொய் சொல்லணும். பொய் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நாள் தூக்கி விட்டு நம்ம சாதிச்சுட்டு போயிடலாம். இது என்ன அப்படின்னா, அதாவது நேர்மையாக உழைக்கிறவங்களுக்கு என்றைக்குமே அதாவது நம்மளுக்கு பலனே கிடைக்காது. இதுதாங்க வாழ்க்கையிலே நடந்துகிட்ருக்கு. எல்லார் வாழ்க்கையிலையுமே நம்ம எவ்வளோதான் பாடுபட்டு உழைச்சா கூட பத்து பைசா நமக்கு கிடைக்காது. நம்ம நிறைய, நான்லாம் இப்போ ஸ்கூல்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னோடய வேலையில் கரெக்டாக இருப்பேன். குழந்தைங்கள கரெக்டாக வச்சுக்கணும், எப்படியாவது அவங்கள படிக்க வைக்கணும், ஹோம்ஒர்க் செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக என்னோடய வேலையில் இருப்பேன். ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். நான் எனி டைம் வந்து அவங்க கூட இருப்பேன், ஜாலியாக பேசுவேன். அப்புறம் அவங்க கூட நல்லா சொல்லி கொடுத்துட்ருப்பேனா. அப்படி இருக்கிற ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக உட்காருவோம், அப்பா கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவேன். அந்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் எங்கள் பிரின்ஸிபல் சாரு வருவாங்க. வந்தோடனே நான் அப்போ தான் உட்காந்து என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பேன். பிள்ளைங்க சரி ரெண்டு செகண்டு படிக்காமல் கொஞ்சம் நேரம் பேசுங்க அப்படின்னு சொல்லி, எனி டைம் வந்து படிக்கவும் சொல்ல முடியாதுல்ல, கொஞ்சம் லைட்டாக பேசிகிட்டு இருங்க, அதான் சவுண்ட் இல்லாமல் மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் பேசுவாங்க. அவர் அப்போ தான் கரெக்டாக அந்த நேரத்துக்கு பிரின்ஸிபல் சார் வருவார். வந்தோடனே, என்னம்மா பண்ணுறீங்க கிளாஸில், எப்படிம்மா கிளாஸ் எடுக்கிறீங்க, பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். இல்லை சார், இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தாங்க, லைட்டாக ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொன்னேன் சார். ரெஸ்ட்டா? அப்போ கிளாஸில் இப்படி பேச விட்டுட்டு விளையாட விட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஃபுல் டே வந்து நல்லா பேசிட்டு விளையாண்டுக்கிட்டு சும்மா ஓப்பி அடிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் கரெக்டாக அந்த பிரின்ஸிபல் சாரை பார்த்த உடனே அவங்க வேலையை பார்க்குற மாதிரி ஆக்ஷன் போட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் நம்ம ஃபுல் டே ஒர்க் பண்ணிவிட்டு லைட்டாக அப்போ தான் தப்பு செஞ்சுருப்போம், மாட்டிடுவோம். அதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வந்து லைட்டாக தப்பு செய்வோம், அன்றைக்கி கரெக்டாக தப்பே செய்யாதவங்க மாட்டிடுவாங்க. இது தாங்க நடக்குது. அதாவது உண்மைக்கு என்றைக்குமே என்னது நியாயமே கிடையாது. பொய் சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் நியாயம் கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த யூடியூப்லையும் அப்படி தான். நான் எவ்வளவோ வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், உண்மையை சொல்லியிருக்கேன், என்னுடைய நிலைமையை சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய ஃபேமிலி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆனால் யாருமே வந்து நம்மளை பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நான் வந்து கேண்டிகேப்டுமா இதை சொன்னால் கூட பொய் சொல்லுவாங்க, மாற்றுத்திறனாளின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் கூட போட்டிருந்தேன். அதை வந்து யாருமே நம்பலை. நான் வந்து கஷ்டப்படுறேன், வாடகை வீட்டில் தான் இருக்கேன். முன்னாடி ஒரு ஊரில் இருந்தோம், அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஊரில் வந்து இருக்கிறோம். அங்கே வாடகை கொடுக்க முடியல, அதனால கிளம்பி இந்த ஊருக்கு வந்து எங்கள் கிராமத்தில் வந்து இருக்கிறோம். இங்கே கொஞ்சம் கம்மியான வாடகை தான், அங்கெல்லாம் ஐயாயிரத்துக்கு மேலே, அதெல்லாம் எங்களால் கொடுக்க முடியல. அதனால இப்போ கிராமத்தில் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான், இல்லை நீங்கள் வசதியாக இருக்கீங்க, நல்லா தான் இருக்கீங்க, நீங்கள் கேண்டிகேப்டு மாதிரி நடிக்கிறீங்க, வீடெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க.
என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது நம்ம உண்மையை சொல்லி வீடியோ போடுறோம், அதை வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. பொய் சொல்லி வீடியோ போடுறாங்க இல்லையா? அதாவது நல்ல வசதியாக இருந்துட்டு நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், விவசாயமே செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் நான் வந்து விவசாயம் செய்கிறேன், விவசாயி அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போய் ஃபோனை எடுத்துகிட்டு போய் வீடியோஸ் எடுப்பாங்க இல்லையா விவசாயிகளை பார்த்து. ஆனால் அவங்களாம் வந்து விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேனலுக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர், அவ்வளோ லைக்கு எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம உண்மையாகவே கஷ்டப்படுவோம், உண்மையாகவே விவசாயம் செய்வோம், ஆனால் அதை யாருமே நம்ப மாட்டாங்க. இதுதாங்க உலகம். இப்படி தான் எனக்கும் நடந்திருக்கு நிறையா. நான் வந்து எப்படி நடக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவும் போட்டேன். அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து என்னோடய லைவ் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்கள் நடிக்கிறீங்க, ஏன் அப்படி நடித்து வீடியோ போடுறீங்கன்னா. அதுக்காண்டி நான் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்னோடய கால் எல்லாம் காட்டி எப்படி நடப்பேன் அப்படின்னு சொல்லி கூட வீடியோ போட்டேன். அதையும் பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து அடுத்த நாள் வந்து கேட்டிருந்தாரு, என்ன அப்படின்னா, ஏம்மா லைட்டாக தான் காலை காட்டுறேன், நல்லா காட்டு, இது சொல்லவே ஒரு மாதிரி இருக்குது அப்படிலாம் கேட்டாங்க. அப்போ இந்த உலகம் வந்து எப்படின்னா உண்மையை வந்து நம்பாது. ஃபுல்லாக பொய் சொல்கிறவங்கள, ஃப்ராடு பித்தலாட்டம் செய்கிறவங்கள தான் இந்த உலகம், நடிக்கிறவங்கள தான் நம்புது. ஏன் அப்படி மனிதர்கள் அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் எங்கேயோ ஃபுல்லாக முதல்ல போயிடுவோம். அப்போ நேர்மையாக இருக்கக்கூடாது நண்பர்களே. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா பொய் சொல்லணும். பொய் சொன்னீங்கன்னா ஒரே நாளில் ஓஹோன்னு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் கூட நீங்கள் தூக்கிடலாம். அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதை தான் வந்து யூடியூப்லேயும் நடத்திட்டு இருக்காங்க எல்லாரும். நம்ம உண்மையை சொல்லும் போது நம்மளுக்கு எங்கேயுமே ஒன்றுமே இல்லை. அது போலவே என்ன அப்படின்னா, வேற என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தர் வந்து விவசாயம் செய்கிறோம். நான் என்னோடய வீடு, எங்கள் அம்மா வீடு எல்லாமே காட்டியிருந்தேன். அதெல்லாம் வந்து அவ்வளோவா நம்பலை யாரும். நம்பாமல் நீங்கள் பொய் சொல்கிறீங்க பொய் சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. சொன்னால் சொல்லிட்டு போங்க, வேறு என்ன பண்ணுறது. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் கிராமத்து வாழ்க்கையெல்லாம் போட்டேன். ஆனால் அதுக்கெலாம் வியூவர்ஸே போகலை. இப்போ நம்ம நல்லா நீட்டாக தலையெல்லாம் சீவி பவுடர்லாம் அடித்து மேக்கப் பண்ணி லிப்ஸ்டிக் இங்கே ஃபுல்லாக இழுவி இங்கே மையாப்பி இதெல்லாம் நம்மளுக்குலாம் ஒரு நாள் கூட இதெல்லாம் என்னென்னு கூட தெரியாது. இதில் அப்பி இதில் அப்பி எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா பவுடர் அடிச்சுட்டு அழகாக வந்து உக்காந்தான் அப்படின்னா லைவ்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா வியூவர்ஸ் அள்ளிக்கிட்டு போகும், சப்ஸ்கிரைபர் போகும், அவங்களுக்கு மெம்பர்ஷிப் ஆகும், அவ்வளோ கொடுப்பாங்க. ஆனால் நம்மளை மாதிரி கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக வந்து பேசும்போது அப்போ தான் வருவாங்க பேட் கமெண்ட். நிறையா வந்து பேட் கமெண்ட் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை, லைவில் மானிட்டேஷன் ஆகிட்டு ம லைவில் வந்து கஷ்டப்பட்டு உட்காந்து நம்மளுடைய நேரத்தை போட்டு வீண் பண்ணி வீணாக்கி நிறைய நேரம் உட்காந்து வீடியோஸ் போடுவோம். அதில் பத்து பைசா இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் என்ன பேட் கமெண்ட்டு, அவங்க கண்ட கண்ட ஆளுகள்கிட்ட திட்டு வாங்குறது, இது மட்டும்தான் நம்மளுக்கு வீடியோவில் மிச்சமாகும் லைவில். எப்படி அதை விடுங்க, எப்படி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஒருத்தர் வந்து எச்சி கையில் கூட காக்கா ஓட்டியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பிடும் போது சூனு விரட்டினா அந்த கையில் ஒட்டியிருக்க நாலு சாதம் வந்து கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சி கையில் கூட காக்கா விரட்டியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் வந்து அன்னதானமோ ஏதோ கோயிலில் ஒன்று கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும்போது கூட இவங்க போய் பரிமாறுற மாதிரி அவ் இவங்களே வந்து அன்னதானம் செய்கிற மாதிரி போய் சும்மா வீடியோ போய் சொல்லி அந்த மாதிரி கூட எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போயிருக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய லைக்கு கிடச்சிருக்கும். அப்போ உண்மைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே நியாயம் நீதி எதுவுமே கிடையாதுங்க. நம்ம போய் சொல்லி அந்த மாதிரி நடித்தோம்னா கண்டிப்பாக ஒரே நாளில் ஓஹோன்னு வந்துடுவாங்க. அது மாதிரி நம்ம வீடியோஸ் போடும்போது நம்மளுடைய கதைகளை சொல்கிறத விட அப்புறம் வந்து விளாக் போடுறீங்களா அதெல்லாம் பாருங்களேன், விளாக்லாம் நல்லா பெரும்பாலும் போகும். ஏன் அப்படின்னா மக்கள் வந்து தன்னுடைய வீட்டு விஷயத்தை விட அடுத்தவங்களுடைய வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆர்வமாக இருக்காங்க. முக்கியமான விஷயங்கள் நம்ம சோகத்தை சொல்லியோ இல்லை வந்து எப்படி யூடியூப்பில் முன்னேறது அப்படின்லாம் சொல்லும் போதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விளாக் போடுங்க, அடுத்தவங்க வந்து கதையை பேசுங்க, இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு கட்டி உருண்டுங்க. கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மில்லியன் கணக்கில் போயிடும். அப்போ என்ன அப்படின்னா மக்கள் வந்து நம்ம வீட்டு விஷயத்தை விட அடுத்த வீட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல தான் ஆர்வமாக இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோ போடும்போது கண்டிப்பாக எங்கேயோ போயிடும். அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு போட தெரியல, ஓகேவா? என்னாலலாம் வந்து நிறைய வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் கிராமம் தான், போய் கோயிலில் போய் எடுக்கணும், ஃபுல்லாக கோயிலெல்லாம் சுற்றி வச்சு எடுக்கணும். தெப்ப குளம்லாம் பெருசாக இருக்குது, எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. என்ன ஆனால் போக முடியல, நடந்து வச்சு போக முடியல. என்னோடய ஹஸ்பண்டையும் குழந்தைங்களை எடுக்க சொன்னால் ஒழுங்காக எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. ஒரு மாதிரி ஷேக் ஆகி ஷேக் ஆகி எடுத்துகிட்டு வராங்க. நிறைய இருக்குது. ஆனால் என்ன ஆனால் முடியல நண்பர்களே. நம்ம உண்மையாக நம்மளுடைய கதைகளையோ இல்லை யூஸ்ஃபுல்லாக டிப்ஸாக சொல்லும் போது யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நல்ல விஷயங்களை மக்கள் வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. பொய்யான ஒரு தகவலையும் அடுத்த வீட்டு விஷயங்களையும் தான் இந்த காலத்தில் வந்து விரும்பிட்டு இருக்காங்க. இது உண்மையா இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு உண்மைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நம்புனீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.